அப்பா, இந்த கலர் பால்கோவா எடுத்துட்டு போட்டா?
என்னம்மா? ஆ, எடுத்துக்கோமா.
ஆ,
கலர் பால்கோவாவா?
அப்பா, இந்த பெயிண்ட்டும் பென்சிலும் எடுத்துக்குவாப்பா.
ஆ, எடுத்துக்கோப்பா. ம் ம் இதை எடுத்து ம் எல்லாத்தையும் இவங்க எடுத்துன்னு போயிட்டா நான் ஏதாச்சும் பண்றது? டேய் ஆழியா, என்ன பண்ணிட்டு இருக்க?
கிளேயை வச்சு யானை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா, நீங்க என்ன பண்றீங்க?
நீ யானை செய்யறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
அங்க வாழ்க்கை நான் ப்ராஜெக்ட் வச்சுட்டு இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
வேல்கனோ பண்ண வேண்டிய கிளே எடுத்துன்னு வந்துட்டு நீ ஏன் விளையாடிட்டு இருக்க?
சாரி, வாரேன்.
எடுத்துட்டு வா.
டேய், யாரா உன்னை இவ்வளோ சின்ன வயசுல பெயிண்ட் வேலைக்கு சேர்த்து விட்டா?
அங்கிள், இது ப்ராஜெக்ட்.
ப்ராஜெக்டா?
எரிமலை.
எது ஏழுமலையா? ஓ, அதான் லட்டுலாம் வரைஞ்சிருக்கியோ.
ஐயோ அங்கிள், எரிமலை.
ஏண்டா, எரிமலை பத்தி என்னடா தெரியும் உனக்கு? அதுக்கு குழம்பு வேணுமே.
அதான் எங்க வீட்ல இருக்கே.
என்ன குழம்பு?
பருப்பு குழம்பு.
பருப்பு குழம்பு இல்லடா, எரிமலைக்கு நெருப்பு குழம்பு வேணும்.
ஓ அப்படியே, thanks uncle.
ஐயோ, சூப்பரா சிரிக்கிறடா நீ. வரட்டா?
யூடியூப்லயும் பார்த்தாச்சு, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டாச்சு. வேல்கனோ ப்ராஜெக்ட் வரவே மாட்டேங்குதே.
அப்பா, இங்க பாருங்க, எலிஃபேன்ட் பொம்மை, கிளவுன் பொம்மை, அப்புறம் என்னோட நெயில்ஸ். எப்படி நல்லா இருக்கா?
ஏய், சூப்பரா இருக்கே.
ம்
அப்பா, நான் நல்லா வரைஞ்சிருக்கேனா?
ஹேய், நல்லா வரைஞ்சிருக்கியாடா. அதை வச்சுட்டு உட்காரு.
ம்
ஓகேப்பா.
என்ன பாய் போட்டு படுக்க போறியா? ஏண்டா உங்களுக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட்னா மட்டும் நல்லா பண்றீங்க, ஸ்கூல் ப்ராஜெக்ட்னா மட்டும் பண்ண மாட்டீங்க. ஆ சரி, எனக்கு வேல்கனோ பண்ண வரல. நீங்க என்ன பண்ணு, ஸ்கூல்ல போய் சொல்லிட்டு நீல் டவுனோ அச்சாங்களோ வாங்கிக்கணும், சரியா? இது செட் ஆகாது.
அப்பா
என்ன, இந்த ப்ராஜெக்ட் நல்லா பண்ண முடியாது.
அப்பா, அதுக்கு தான்ப்பா மூன்று எழுத்து மந்திரம் இங்க வரணும்.
மூன்று எழுத்து மந்திரமா? ஜி பூம்பா?
இல்லப்பா.
அப்புறம்
அம்மா
அம்மா
அம்மா.
அப்பா, எங்களுக்கு தான்ப்பா அவங்க அம்மா, உங்களுக்கு ஜே.
ஆமால, ஜே.
ஜே.
நான் இருக்கேன். ம்.
வேல்கனோ மலை பண்ண முடியல.
மல்ல மல்ல.
ஏ ஏ, நீங்க ஏதாவது
ம் ம் ம்
பண்ணுங்க.
ம்.
அம்மா, அது லெமன் இல்லம்மா, அது கிளே. ம் ம்.
Chart, sketch.
கிளே.
இதெல்லாம் ஓகே, அது எப்படி பண்ண போறோம்? உங்க அம்மா வேல்கனோ சூப்பரா பண்ணிருக்கா. ஆனா அதுல இருந்து வெடிச்சு லாவா ஒன்னு வரும்ல, அது எப்படி பண்ண போறோம் ஆழியா?
அப்பா, நான் வேணா நல்லா பல்ல வலிக்கி தூ. ஆ ம்
ஸ்கூல்லையும்
இல்ல இல்ல வேணாம், இதுவே பரவாயில்ல.
ஆ போ, நல்ல ஐடியா யோசிக்கிறேன்.
ம்
ஜெயஸ்ரீ சூப்பரா இருக்கு. மாட்டிருப்போமோ?
Thank you thank you thank you.
ஏ அடடா, வெடிக்கவே வெடிக்காதுன்னு நினைச்ச வேல்கனோவை வேற லெவலில் செஞ்சிட்டியே.
எப்படி?
அட ஆமால, வாழ்க்கையெல்லாம் ஓகே தான், ஆனா இது எப்படி வெடிச்சு பொங்கும்?
வெயிட் பண்ணு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆஹா,
இதுதான் என்னோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட். இப்போ பாரு, பச்சை தண்ணி கூட பொங்கும்.
அப்படியா? ஒரே நிமிஷம் புனல வச்சுக்கிறேன். ஆ போடுங்க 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 போடுங்க, குப்புன்னு போடுங்க, கொட்டுங்க.
ஏ
ஏ வேல்கனோ வேல்கனோ பொங்குதே பொங்குதே.
ஏ
ஏ எப்பா,
அம்மா நீங்க சூப்பர்மா. இவ்வளோ நேரம் உட்காந்து பேப்பர் வச்சு ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா நீங்க பாத்தீங்களாமா 5 நிமிஷத்துல ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சிட்டீங்கம்மா. சூப்பர்மா நீங்க.
அம்மா, ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம், வாங்க செலிப்ரேட் பண்ணலாம்.
ஆ டான்ஸ் ஆடலாம்.
போடுங்க ஆட்டத்தை. ஆ ம்
ரெடியா? அங்க பாரு.
ஐயோ ஆழியா, வேல்கனோ போச்சா?
டான்ஸ் ஆடுறதுக்கு நீ தானே ஐடியா கொடுத்த. உன்ன.
ஐயோ ஐயோ.